விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சரி, இப்போ எங்களுடைய அண்ணன் இலோன் மஸ்க் இருக்கிறார் இல்லையா, அவர் புரட்சிகரமான ஒரு மனிதர் தானே, விஞ்ஞான புரட்சி செய்கிற, தொழில்நுட்ப புரட்சி செய்கிற ஒரு மனிதர் அவர்.
ம் ம்
இப்போ என்னென்றால் அவர் அந்த மனிதர்களோட மூளையில சிப்பை பொருத்துற வேலையை ஆரம்பிச்சிட்டார் தானே.
ம் ம்
முதல்ல இந்த சிப்பை பொருத்துற வேலையை குரங்குல இருந்து ஆரம்பித்தார். என்னென்றாலும் அந்த சோதிக்கிற விலங்காகத்தானே குரங்கு எலி எல்லாம் இருக்கென.
ம் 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 இருக்குதோ.
ஆகவே மனிதனுக்கு பயன்படுத்துறதுக்கு முதல்ல இந்த மாதிரியான விலங்குகளுக்கு பயன்படுத்துவார்கள். அப்படித்தான் குரங்கில் பரிசோதிக்கப்பட்டது. குரங்கினுடைய மூளையிலே, அதாவது தலையிலே இந்த சிப்பை பொருத்தி பார்த்தார். பிறகு அதுக்கு பிறகு அவர் அடுத்த கட்டமாக என்ன செய்தார் என்றால் ஒரு மனிதனுடைய மூளையில பொருத்தினார். அவர் எப்படிப்பட்டவர் என்றால் ஒரு விபத்தில் சிக்கப்பட்டு தோள்பட்டைக்கு கீழே செயலிழந்து போன ஒரு நபர்.
ம் ம்
அவருடைய மூளையில இந்த சிப்பை அவர் பொருத்தி பார்த்தார். அதுக்கு பிறகு முதுகுத்தண்டு காயத்துக்குள்ளான ஒருவருடைய மூளையிலையும் இதை பொருத்தி பார்த்தார். என்ன ஓ அவருடைய நம்பிக்கை என்னண்டா, இலோன் மஸ்குடைய நம்பிக்கை என்னண்டா, இவ்வாறு செயலிழந்து போனவர்கள் கூட இந்த சிப்பை பொருத்தி கொண்டால் ஒரு அசாத்திய திறமையுடையவர்களாக மாறுவார்களாம், மாறுபாடு மிக்க ஒருவராக மாறிடுவாராம்.
அந்த சிப்பை ம்
அதாவது இந்த சிக்கல் நிலையிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய அளவுக்கு இந்த சிப் தன்னை அந்த ஒரு மனிதனை வழிநடத்தக்கூடியதாக இருக்குமாம். அப்படி ஒரு புரட்சிகரமான சிப்பாம். இன்னும் நிறைய பேர் மனிதர்களுடைய நிறைய மனிதர்களுடைய மூளையில் இதை பொருத்தி தான் பார்க்க போகிறாராம் என்று இலோன் மஸ்க் சொல்லியிருக்கிறார்.
அப்ப இப்ப குரங்கை விடுத்து மனிதர்களுக்கு பொருத்தி பார்க்க போறார் போல இருக்கு.
ஓ பொருத்தி பார்க்கிறாராம். குரங்களை பொருத்தி பார்த்தார், பாதிப்பு இல்லைன்னு தெரிஞ்சுட்டு தான்.
ம்
அதனால மனிதர்களுக்கு பொருத்த ஆரம்பித்து இப்படி ஒவ்வொன்று ஒவ்வொரு ஒவ்வொருவராக பொருத்தி கொண்டு வாரார். இன்னும் நிறைய பேரிடம் பொருத்தி பார்க்க போகிறாராம். மனிதன் மூளையில சிப், அந்த சிப்பை இயக்குற இயக்குனராக இலோன் மஸ்க் வெளியிலிருந்து சொல்ல சொல்ல, அதாவது கணினி கம்ப்யூட்டருக்கும்
இருக்கிறார், காணப்படுகிறார். அதெல்லாம் சக்சஸ் ஆயினா இங்க ரெண்டு மூணு சிப் எடுக்க வேண்டி வரும். நாங்க
அதான் கம்ப்யூட்டருக்கும் மனிதனுடைய மூளைக்கும் இடையில ஒரு கனெக்ஷன்.
சிலருக்கு பொருத்த வேண்டியது இருக்கு.
அப்படியா? அப்ப கம்ப்யூட்டருக்கும் மனித மூளைக்கும் இடையில கனெக்ஷன் என்றால் கம்ப்யூட்டரா நாங்க இயக்க இயக்க மனிதன் இயங்குவான்.
ஓ, அப்படி வேற லெவலா இருக்கு.
எப்படி?
இலங்கை பாராளுமன்றத்துக்குள்ள கத்தி குத்தாம்.
ம்
இந்த செய்தியை படிக்கும்போது சிரிப்பு தான் வந்தது எனக்கு.
சரி.
கத்தி குத்து சண்டையெல்லாம் பாராளுமன்றத்துக்கு உள்ள நடந்திருக்குது. ஆனா இது அங்கு பணியாற்றும் சிற்றுண்டி சாலையில பணியாற்றும் இது ஊழியருக்கு ஊழியர்கள் இருக்காங்க தானே.
ம் ஓ ஓ
போயிருக்கிறீங்களா நீங்க பார்லிமெண்ட்டுக்கெல்லாம் போய் அங்க சாப்பிட்டு இருக்கிறீங்க தானே? அங்க அதுல வந்து ஒரு கேக்கால வந்த பிரச்சனையா ரெண்டு பேருக்கும் வாக்குவாதமா மாறி புற கத்தி குத்து வேற சென்றிருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி படிச்சிருந்தேன்.
ஆ எதுக்கெல்லாம் சண்டை பிடிக்கிறது, எதுக்கெல்லாம் அடிபடி வர்றேன்னு ஒரு இது இல்லாம போயிட்டுது இப்ப என்ன பாருங்களேன்.
ஓ, கேக்கால வந்த பிரச்சனையா, ஒரு கேக் துண்டு.
ம் ம்
இந்த கேக் துண்டை வந்து ஏதோ ஒரு அதுல ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று வாக்குவாதம் வந்திருக்குதானே, அதுக்கு பிறகு கத்தி எடுத்துட்டு போய் குத்துறதுக்கு பிறகு சமரசம் செஞ்சிருக்காங்க.
ம்
எனவே இது பாராளுமன்றத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கலாம். ஒரு கேக் துண்டு தொடர்பாகத்தான் வாக்குவாதம் முற்றி இருக்கு.
ம்
நாகப்பட்டினத்திலிருந்து இந்த காங்கேசன்துறை வரையான கப்பல் சேவை அடுத்த வாரம் முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்படுகிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இது அடிக்கடி தடைப்பட்டிருந்தது.
ம் ம்
ஆரம்பித்தவுடன் கொ- சில நாட்களிலேயே தடைப்பட்டிருந்தது. பிறகு ஒருக்க ஆரம்பிச்சாங்க, திரும்ப நின்றது. எனவே கடந்த வருடம் இந்தியாவின் நாகப்பட்டினத்துக்கு மற்றும் இலங்கையின் காங்கேசன்துறைக்கும் இடையே ஆரம்பிக்கப்பட்ட பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை அஹ், பல முறை இடைநிறுத்தப்பட்டாலும் அடுத்த வாரம் முதல் இது மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதையொட்டி சிவகங்கை கப்பல் நாளை இலங்கைக்கு சோதனை பயணமாக வருகை தர உள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
சரி, இப்போ நேரம் போலாம் போலாம்.
அதுக்கு பிறகு டாங் டோங்கன்னு போகலாம் இந்தியாவிலிருந்து.